ஒரு கடற்படை இருந்த, விமானப்படை இருந்த, காலாட்படை இருந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை
வடமாகாண சபைக்கு வந்த நிதியினை அப்படியே திருப்பி அனுப்பினார் வடமாகாண முதலமைச்சர். ஆனால் கர்ணமகாராசரை போன்று விதவைகளுக்கு வாழ்வளிப்பேன் என்று பார் லைசன்ஸ்களை வாரி வழங்குகின்றார்.
காணி உரிமை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும்.
போய் ஜிஎஸ் இடம் சைன் வாங்குவதற்கு சுமந்திரன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் தான் காரணம் என்றால், நீங்கள் கூறுகின்றீர்கள் இனப்பிரச்சனை தான் எங்களுடைய முக்கியமான பிரச்சனை என்றால், நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது.
மயிலத்தமடுவிலே இருக்கின்ற பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை என்றவாறு கலைத்து சென்றிருந்தார்கள். இதை தாண்டி.
நாங்கள் ஹர்ஷத் மெஹ்ராவை கவனித்த நாங்கள் அதற்குள் இருக்கின்ற லக்கி பாஸ்கர்களை கவனிக்கவில்லை என்பதுதான்.
அதிமேதகு ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற நேரம் மாத்திரம் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம்கள் இராணுவ முகாம்களானது வடக்கிலும் கிழக்கிலும்.
சபைக்கு வந்தனங்கள். இன்று யாப்பை எடுத்து பார்த்து அரசு ஊழியர்களுக்கு அழகாக வரைவிலக்கணம் தெரிந்த எங்கள் எதிரணி அன்பு சகோதரர்களுக்கு கொஞ்சம் இருநூறு பக்கம் முன்னுக்கு வந்திருந்தால் தெரிந்திருக்கும் அதில் யார் யார் வரையறுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார்கள். சமூக சமுக்தி உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள், அதிபர்கள், கிராம சேவையாளர்கள் என்றெல்லாம். அவர்கள் எல்லாம் கண்காணிக்க வேண்டியது யார்? பகிரங்க சேவைகள் ஆணைக்குழு. போலீஸ் உத்தியோகத்தர் பற்றி கதைத்திருந்தார்கள். போலீஸ் தேசிய தேசிய போலீஸ் ஆணைக்குழு அவர்களை கண்காணிக்க வேண்டியது. யாப்பில் அத்தியாயம் இருபத்தி இரண்டு உறுப்புரை நூற்றி எழுபதிலே குறிப்பிடப்படுகின்றது. இந்த நாற்பத்தி ஒன்று ஆவண்ணா பிரிவில் வரும் பொருள்கோடலின் படி சுயாதீன துறைகளின் உறுப்பினர்களும் தவிசாளர்களும் அரசு ஊழியர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டியது யாரை? பாராளுமன்ற உறுப்பினர்களை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார்? உங்கள் அரசியல்வாதிகள். ஒட்டுமொத்தத்திலே எடுத்து பார்த்தோமே என்றால் ஒரே குட்டைக்குள் தான் இவர்கள் குதிரையோட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் ஒரே விடயத்திற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அரசியல்வாதிகள் தான் அடிப்படை வேர் பிரச்சனை. அதனை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எங்கள் தரப்பு வாதத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இன்று சிறந்த பிரதிநிதித்துவம் இன்மை மாத்திரம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஐயா. எங்களுக்கு அன்றாடம் பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தனிச்சிங்கள சட்டத்தில் ஆரம்பமாகி தெற்கை குளிர்வூட்ட வடக்கை ரணங்களால் எரிக்க வேண்டும் என்று ஜே ஆர் பகிரங்கமாக பரவலாக்கி முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் போராடி எங்கள் அன்று தொடங்கிய ஒடுக்குமுறைகளை இன்று நாங்கள் இனப்பிரச்சனையாக எங்கள் நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கின்றோம். காணி உரிமை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும் என்று எங்களை உடலளவிலும் உளவியலிலும் பாதிக்க வைத்தது யார்? அதை இன்று வரை நீடிக்க வைத்தது யார்? உங்கள் அரசு ஊழியரா?
இல்லை அரசியல்வாதிகளா? அவையோரை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை, யார் இதற்கு தவறு செய்திருக்கின்றார்கள் என்று. வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்களுக்கே என்று வாழ இடம் இல்லாமல் இருக்கின்றது என்றால் அவ்வளவிற்க சிங்கள அரசியல்வாதிகள் இன்று அதிகாரம் மிக்க ஆக்கிரமிப்புகள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தமயமாக்கம் என்ற போர்வையில் பார்க்கும் இடமெல்லாம் பௌத்தமயமாக்கம், வடக்கிலும் கிழக்கிலும் சிங்களவர்களின் ஆதிக்கம் தலை தூக்கிக் கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையிலே, வெடுக்குநாரி மலையிலே, வெடியரசன் கோட்டையிலே, ஆதிசிவன் கோயிலிலே என தொடங்கி இன்று தண்ணி முறிப்பு, தென்னமரவடி, திரியை, வெறுகல் போன்ற விவசாய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த சிங்கள பேரினவாதிகள். இன்று விவசாயிகளாக இருக்கின்ற அவர்களின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காணி உரிமைகளாக இருக்கின்ற அவர்களுக்கு தங்கள் பூர்வீக நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் தாய்நாட்டிலா வாழ்கின்றோம் என்ற பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டு அந்த அச்சம் உருவாகின்றது என்றால், இன்று அவர்களுக்கு அந்த அன்றாட பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால் காரணம் யார்? அங்கு சிங்கள பேரினவாதிகள் தொல்பொருள் ஆய்வு என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்டம். இன்று அவ்வாறுதான் எங்கள் காணிகள் சூறையாடப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அடுத்ததாக வடக்கில் மாத்திரமில்லை ஐயா, கிழக்கில் மேய்ச்சல் தரை பிரச்சனைகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் சிங்கள ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் மேய்ச்சல் தரைகளை. இன்று கால்நடைகளை கொன்று குவித்துக் கொண்டும் போலி விவசாயிகளை வைத்துக் கொண்டு காணிகளை வென்றெடுத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். காரணத்தை எடுத்து பார்த்தால் உயர் நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அது எங்களுடைய காணிகள் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதையும் மீறி இன்று மகாவலி அதிகார சபையின் திட்டம் என்று நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் இதனை கொண்டு வந்து எங்கள் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். துமிந்த திசாநாயக, காமினி விஜய் விஜய் விஜிதமுனி, சமல் ராஜபக்ச, ரோஷான் ரணதுங்கண்டி எத்தனையோ பேர் நீர்ப்பாசன அமைச்சர்களாக மாற்றம் பெற்று விட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த பிரச்சனையை யாரும் கண்காணிக்கவில்லை என்றால் யார் பொறுப்பு? உங்கள் அரச ஊழியர்களா இதற்கு பொறுப்பு? நீங்களே பதில் கூறுங்கள். உங்கள் மனச்சாத்தியை தொட்டு சிந்தித்து பாருங்கள். கூறுகிறார் பாருங்கள் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள், இந்த உரிமைக்கான பிரச்சனை ஐயா இன்று இன்று நீங்கள் வெறுமனே தரை பிரச்சனை என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இது இது எங்களுக்கான உரிமை பிரச்சனை. நாட்டில் சமத்துவம் இருக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாதிகளும் அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கின்ற திட்டமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவரே கூறிவிட்டார், இன்று இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமாயிருப்பது இவர்கள் என்று. அவ்வாறு இருக்க எந்த வகையில் அரசியல் ஊழியர்கள் இதுக்கு காரணமாயிருப்பார்கள் என்று தயவு செய்து நிறுவுங்கள். அடுத்தபடியாக இன்று அரசியல்வாதிகள் பிரச்சனையை மட்டும் உருவாக்கவில்லை, இன்று சரியாக வேலை செய்து கொண்டிருக்க எத்தனையோ ஊழியர்களுக்கு அழுத்தங்களை தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இன்று அரசியல் அமைப்பின்படி நீதித்துறை ஒரு சுயாதீனமாக செயற்பட வேண்டிய துறை.
ஆனால் இன்று ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிராணி பண்டாரநாயக் அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக அங்கால ஜனாதிபதியானவர் அவரை குற்றப்பிரேரணை வைத்து தூக்கி அனுப்பினார். இன்று அவர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். இவர் யார் என்று எடுத்து பார்த்தால் இலங்கையின் பிரதம நீதியரசர். இன்று நீதித்துறையின் அதியுச்ச அதிகாரத்தையே மாற்றக்கூடிய சூழ்நிலையை கொண்டிருப்பது அரசியல்வாதிகள் என்றால் இவர்கள் மாத்திரமில்லை. இன்று நீதியரசர் சரவணராஜாக்கு நடந்த பிரச்சனையை எடுத்து பாருங்கள். அன்று பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து விட்டோம் என்று சரத் வீரசேகர் ஐயா பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அதியுச்ச நிலையில் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய இந்த நீதித்துறையிலேயே அழுத்தங்கள் இருக்கின்றது என்றால் உங்கள் அரசியல்வாதிகள், அரசியல் ஊழியர்கள் எம்மாத்திரம் ஐயா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இவர்கள் மாத்திரமல்ல, அரசியல் தலையீடுகள் இருந்தால் நான் பதவி விலகிவிடேன் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா குறிப்பிடுகின்றார். அரசியல் தலையீடுகள் இல்லாத கொள்கை உருவாக்கமே எனக்கு தேவை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசேகர குறிப்பிடுகின்றார் என்றால் பிரச்சனையை உருவாக்குவதும் நீங்கள் தான், அதை வைத்து அரசியல் செய்வதும் நீங்கள் தான், அதை தட்டி கேட்டு சரியானதாக மாற்ற வேண்டும் என்று வந்தால் அவர்களை நசுக்கி எழுப்புவதும் நீங்கள் தான். இறுதியிலே எடுத்து பார்த்தால் உங்களுக்கு அரசியல் ஊழியர்களுக்கு தான் குறை கூற வேண்டி இருக்கின்றது. கொலை செய்தான் கொலைகாரன் என்றார்கள், கொள்ளையடித்தால் கொள்ளைக்காரன் என்றார்கள், பெண்ணை இம்சித்தால் காமுகன் என்றார்கள். இவை அனைத்தையும் செய்தால், தரமாக செய்தால் அவன்தான் ஐயா அரசியல்வாதி. இன்று அவ்வாறுதான் இருக்கின்றது எங்கள் அரசியல் களம். ஒட்டுமொத்தமாக எங்கள் அன்றாட பிரச்சனைக்கு வித்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள், அதை வைத்து அரசியல் செய்யும் சொத்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
அரச அதிகாரிகளே, இழந்தவர்களுக்கும் இழப்பீடுகளுக்கும் உங்களிடம் கணக்கில்லை, வைத்தியமின்றி இருமிச்சாவதில் சிறப்பும் இல்லை. இதற்குள் அரசியல்வாதிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதோடு நமக்குள்ளே உள்ள எதிரி அவன் நம்மி அவன் அவனுடைய நரம்பிலே இருந்து கொடியேற்ற வேண்டும், அவனை கள்ளி கிள்ளி எறிய வேண்டும் என்பதுதான் எங்கள் தரப்பு வாதமாக இருக்கின்றது. எங்களுடைய வாதம் உங்களை இணைப்பதாகத்தான் இருக்கின்றது. ஆக அவைக்கு என்னுடைய வந்தனங்கள். ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன், ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன். முதலாவதாக இவர்களுடைய முதலாவது வாதி முதலாவது வாதி இனப்பிரச்சனையை பற்றி வரையறுக்கவே இல்லை. இவர்கள் சொன்ன வாதம் என்ன தெரியுமா? இவர்கள் வடக்குக்கு என்ன சொன்னார்கள்? வடக்கு கிழக்கு தமிழர்கள், வடக்கு தமிழர்களுக்கு மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது, மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது. அடுத்ததாக கிழக்கு தமிழர்களுக்கு மயிலத்தமடுவிலே இருக்கின்ற பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை என்றவாறு கலைத்து சென்றிருந்தார்கள். இதை தாண்டி மலையக தமிழர்களிலே அவர்கள் கொழுந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இவர்களை நாங்கள் இவர்கள் இந்த மாயை எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றார்கள், இந்த மாயைக்கான காரணங்களை நான் ஒவ்வொன்றாக சொல்லுகின்றேன் பாருங்கள். இவர்கள் சரி இனவாதம் கதைத்தார்கள், இனவாதத்தின் ஊடாக இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்றன என்று சொல்லுகின்றீர்கள். முதலாவது இனவாதம், இனவாதமும் படுகொலையும் அன்றாட பிரச்சனை அல்ல என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு பாடச பாடசாலையிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதும் தனியார் நிறுவனங்களிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதற்கும் இனப்பிரச்சனை காரணம். அதே நேரம் நீங்கள் உங்களுடைய அதாவது கிராம சேவை உத்தியோகத்திடம் சென்று ஒரு வதிவிட கடதாசி வாங்குவதற்கு இனப்பிரச்சனை தான் காரணம். அதே நீங்கள் உங்களுடைய பிரதேசத்தில் நீங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொருத்தராக சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய மனச்சாட்சியிலிருந்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு பிரதேச செயலத்துக்கு நின்று ஒரு டாக்குமெண்டை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஆறு நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்றால் இனப்பிரச்சனை காரணம். ஆக இவர்களுடைய ஒவ்வொரு வாதத்திற்கும் வருவோம். இவர்கள் மூன்று கேள்விகளை கேட்டதாக சொன்னீர்களே, ஆக நீங்கள் சொல்லுகின்றீர்கள் அரசியல் இனப்படுகொலை நடைபெற்றது, நடைபெற்று முடிந்து விட்டது. ஆக அந்த நடைபெற்று முடிந்த அந்த இனப்படுகொலையினால் வாழ்வாதாரம் இழந்து இன்று இருக்கும் குடும்பத்திற்கு சமுர்த்தியை வழங்காமல் உன்னுடைய தம்பிக்கும் உன்னுடைய தங்கத்துக்கும் உன்னுடைய தாத்தாவிற்கும் கொடுப்பதற்காக அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள். என்னடாப்பா உனக்கு சொன்னதை செய், சொல்லாததை செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை. உனக்கு யாப்பிலே சொல்லி இதை இன்னாருக்கு குடு என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதே உன்னால் கொடுக்க முடியவில்லை. இதற்குள் சொல்லுவது வந்து மேலதிகாரி விட மாட்டான் இனப்பிரச்சனை. ஏனென்றால் இனப்பிரச்சனைக்குள்ளே தானே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக இவர் இவர்கள் இவர்களுடைய தரப்பு கேட்ட முதலாவது கேள்வி, மேய்ச்சல் தரை நிலங்களுக்கு நான் அதிலே தான் இருக்கிறார்கள். சரி, அதற்கு பதில் கூறிவிடுவோம். மயிலத்தமடு மேய்ச்சல் தரைக்கு சுமந்திரன், ஸ்ரீநேசன் ஆகியோர் போராட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய வாக்குகளை செலுத்தி அனுப்பும் பாராளுமன்ற உறுப்பினர்களை காட்டிலும் எங்களுடைய அரச அரசியல்வாதிகள், தோற்று போன அரசியல்வாதிகள் போராட்டம் செய்வதை காட்டிலும், ஆனால் அவர்கள் எங்கே போராட்டம் செய்தார்கள் என்றால் ஒரு அரசாங்க அதிபரனுடைய அலுவலகத்திற்கு முன்பு. ஏனென்றால் அரசாங்க அதிபருக்கு அதற்குரிய அதிகாரம் இருக்கிறது. காணியை பற்றி கதைத்திருந்தீர்கள். காணி உங்களுடைய அன்றாட பிரச்சனை, சொந்த காணியிலே வாழ முடியாது இருக்கின்றது என்று சொல்லியிருந்தீர்கள். முதலாவது போய் படித்து விட்டு வாருங்கள். காணி ஒரு பிரதேசத்திற்கு உட்பட்ட காணியை ஒருவருக்கு ஒருவர் வழங்க வேண்டும் என்றால் அதற்கு ஜனாதிபதி வந்து அப்பு ராசா இதுக்கு குடு என்று சொல்ல தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய ஜி அதாவது கிராம சேவையாளரும் அதற்கு மேற்பட்ட அரசாங்க அதிபரும் இருந்தாலே போதும், அவர்கள் நினைத்திருந்தால் செய்திருக்கலாமே. அடுத்த பிரச்சனை இந்த அரசாங்க வேலையிலே இருக்கின்ற சௌகரியங்கள். எப்படி படித்தும் அரசாங்க ஊழியத்துக்கு வந்து விடுடா தம்பி என்று சொல்லுகின்ற எங்க எம்மவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது நான் கூறுகின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சொல்லாடலை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சொல்லாடலிலே குறிப்பிடப்படுகிறது, I M F குறிப்பிடுகிறது, இன்று அதிக அளவிலான அரசு உத்தியோகத்தர்களுக்கு சும்மா சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று. ஆக சும்மா இருந்து சம்பளம் வாங்குவதற்காக வருகிறார்கள். நான் ஒருவரின் மீதும் பிழை சொல்லவில்லை. நான் அரசியல் தலைவர்களை பிழை சொல்வதற்காக வரவில்லை. சிந்தியுங்கள் மக்களே. நான் என்னுடைய அப்பா, தங்கை, அம்மா அனைவரையும் பற்றி சொல்கின்றேன். உங்களில் இருந்து உங்கள் பிரச்சனைகளை பற்றி கதைப்பதற்காக இவர்கள் போன்ற இவர்கள் ஒன்று ஒன்று கூறியிருந்தார்கள். அது மிக மிக உண்மை. அதாவது இப்படி பேசிக் கொண்டிருப்பவர்கள் தான் அரசியல் அரசியல்வாதிகளை கரைபடிய வைக்கிறார்கள் என்று அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அரசிய ஊதி அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு செயற்படுத்தப்படும் அதிகாரங்களையும் அவ்வாறு ஊழல் நடைபெறுகின்ற போது அதை வெளிப்படுத்துகின்ற அதிகாரத்தையும் எங்களுக்கு தந்து தரப்பட்டிருக்கின்றது. அதை தந்து நீங்கள் செயற்படுத்துங்கள். அவ்வாறு செயற்படுத்திய பல பேர் சொல்லி ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். நீங்கள் அவ்வாறு தான் அரசாங்கத்தை மாற்றினீர்கள். அரசாங்கத்தின் ஊழியர்கள் என்ன வந்து சொல்லுகிறார்கள் தெரியுமா? முதலாவது, நாட்டை மாற்றி அமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் எதிர்ப்பு கூறுகிறார் சுனில் ஹந்துநெத்தி அமைச்சர். அதாவது நீங்க சொல்லுகின்ற அழுத்தம் அழுத்தம் இருந்திருந்தால் கிழித்து தொங்க விட்ட வேண்டியிருக்க வேண்டியதுதானே, உங்களால் முடியும் என்றால் செய்திருக்க வேண்டியதுதானே இதுகளை எல்லாம். அடுத்ததாக பாருங்கள், அரச அதிகாரிகள் மக்களை அலக்களித்து ஏமாற்றுவதை எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. என்பிபி எம்பியாக இருக்கக்கூடிய ஆதம்பாவா இதனை விட இலங்கையினுடைய இரண்டாவது அதிகாரம் கொண்ட பிரதமர் சொல்லுகின்றார், சேவைக்கு வருபவர்கள் அழுது கொண்டு செல்கின்றார்கள் என்று ஊடக சந்திப்பிலே சொல்லுகின்றார். சேவையாளர்கள் நேர்மையாக இருப்பதில்லை என்று. ஆக எனக்கு விளங்கவில்லை. காலங்காலமாக இருக்கின்ற இன பிரச்சனைகளுக்கு நாங்கள் இன இருக்கின்ற அன்றாட பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய அன்றாட அன்றாட தேவைகளுக்கும் இன பிரச்சனை அரசியல்வாதிகள் அவர்கள் தான் மேலே இருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்களை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற பிம்பத்தில் இருந்து வெளியே வாருங்கள். அரச ஊழியர்களே, உங்களால் முடியும். நன்றி.
எனக்கு ஒன்று விளங்கிவிட்டது என்னவென்றால், எதிர்த்தரப்பு கொழும்பிலே பஸ் ஏறுவதற்கு முதல் யாரோ சொல்லியிருக்கிறார்கள், சொல்லாடல் மேடையில் அரசியல்வாதிகளை பற்றி என்ன பிரச்சனை என்றாலும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவு, நடுவர்கள் மார்க்ஸ் போட்டு விடுவார்கள் என்று. சகோதரர்களே, யதார்த்தத்தை பற்றி கதைக்காமல் நீங்கள் வெறுமனவே எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவுவது அங்கே பின்தரப்பில் இருப்பவர்களின் கைதட்டலுக்கு வேண்டுமென்றால் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த யதார்த்தத்திற்கு அது அடிப்படையாக இருக்குமா என்று கேட்டால் அதைத்தான் இந்த தலைப்பு ஆராய்கின்றது என்பதை இந்த அவை ஒரு கணம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விடயம் தான் என்னவென்றால், நாங்கள் ஹர்ஷத் மெஹ்ராவை கவனித்த நாங்கள் அதற்குள் இருக்கின்ற லக்கி பாஸ்கர்களை கவனிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் என்ற போர்வைக்குள்ளே சிக்கிக்கொண்டு அரச அதிகாரிகள் செய்கின்ற அட்டூழியங்களை நாங்கள் இங்கே கதைக்க வந்தால் நாங்கள் எங்கள் தரப்பு மக்களுக்கே எதிரிகளாம் என்று இந்த எதிர்த்தரப்புகள் இங்கே அவையிலே முன்வைக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய தரப்பின் வாதங்களிலே நாங்கள் வரையறுக்கின்ற பொழுது அன்றாட இடர்கள் என்றால் என்ன என்பவற்றை நாங்கள் வரையறுத்திருந்தோம். ஆனால் எதிர்த்தரப்பு அன்றாட இடர்களிலே இனப்பிரச்சனை தொடர்பாக வரையறுக்காமல் இரண்டாவது மூன்றாவது விவாதிகள் இனப்பிரச்சனையை பற்றி மட்டுமே கதைத்து இந்த வாதத்தை முன்னெடுத்திருந்தார்கள். நாங்கள் அன்றாட இடர்கள் என்று எதனை வரையறுத்தோம் என்றால், இன்று இந்த அரசியல் களத்திலே ஏற்பட்ட மாற்றம் இந்த மக்களினுடைய குமுளர்களும் மக்களினுடைய எழுச்சிகளையும் எதையோ ஒன்று சொல்ல வருகின்றது. நீங்கள் கூறியது போல இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட பிரச்சனை என்றால் இன்று தமிழ் தேசிய கட்சிகள் தான் இங்கே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று பெருந்தேசியவாதம் பேசுகின்ற கட்சிகள் தான் இங்கே இலங்கையிலே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதனையும் தாண்டிய ஏதோ ஒரு பிரச்சனை இந்த சபைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கின்றது. அதுதான் அந்த அன்றாட பிரச்சனைகள். நாங்கள் எத்தனையோ உதாரணங்களை கூறியிருந்தோம். அவர்கள் கூறியிருந்தார்கள் எல்லாத்துக்கும் அரசியல்வாதிகள் தான் காரணம் என்று. நான் போய் ஜிஎஸ் இடம் சைன் வாங்குவதற்கு சுமந்திரன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் தான் காரணம் என்றால், அவர் எனக்கு சைன் வைத்து தராமல் இருப்பதற்கு காரணம் என்றால் சுமந்திரன் ஐயா ஸ்ரீதரன் ஐயா மட்டுமல்ல, அவர்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்து அரசியல்வாதிகள் ஆக்கினால் மட்டும்தான் முடியும் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை கண்டெடுப்பதற்கு. பின்னர் எதற்கு ஐயா ஒவ்வொரு ஆணைக்குழுக்கள் என்று நியமித்து அதனூடான அரசு அதிகாரிகளை நியமித்து எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் அரச ஊழியர்கள் என்ற வரையறையில் அரசின் மக்களை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட கட்டமைப்பான அரசாங்கத்தின் சேவையாளர்கள் என்று வரையறுத்தோம். மக்களுக்காக சேவை செய்வதற்காக தாபன விதி கோவையின் அடிப்படையில் சில தத்துவங்களை கொண்டு செயற்படுபவர்கள். தாபன விதி கோவையின் அத்தியாயம் ஒன்றின்படி குறிப்பிடப்பட்ட உத்தியோகர்களை தவிர மிகுதி அனைவரும் அரச உத்தியோகத்தர்கள் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அவர்களுக்கு வெறுமனே அங்கே வழங்கப்பட்டிருப்பது தத்துவங்கள். ஆனால் இன்று அரசு அதிகாரிகள் செயற்படுவது தாங்கள் ஏதோ அதிகாரம் மிக்கவர்களாகத்தான் இங்கே செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை என்றால், இங்கே ஒரு வைத்தியசாலையிலே கட்டில்கள் ஒழுங்காக இருக்கின்றன, நோயாளர் பராமரிப்பு ஒழுங்காக இருக்கின்றதா என்பதை பற்றி கதைப்பது பிரச்சனை இல்லை. ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்டர் இருப்பது போல பாதுகாப்பு அதிகாரிகளை வாசலில் உறுதிப்படுத்துவதை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அவசரத்திற்கு வருகின்றவனுக்கு அந்த விளக்கத்தை ஏதும் கொடுக்காமல் அவர்களை அங்கே புறந்தள்ளுகின்ற செயற்பாட்டை தான் அவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையோர்களே, இந்த கருத்தை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள் என நினைக்கின்றேன். இன்று அரச திணைக்களங்களிலும் அரசாங்க ஊழியர்கள் கடமையாற்றுகின்ற கடமையகங்களிலும் ஒழுங்காக இயங்குவது என்றால் மின்விசிறிகளும் குளிரூட்டிகளும் தான். அங்கே ஒருவன் சைன் வாங்க போகணும் என்றால் எத்தனை தரம் அவன் காத்திருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் எங்களுடைய வாதத்தின் ஐந்து வியூகங்களாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். மக்களின் அன்றாட இடர்களும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான இடைவெளியும் அரச ஊழியர்களின் நெருக்கமும். இரண்டாவது வியூகம், அரசியல்வாதி எனும் கண் துடைப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்களும் அவர்களின் கடமை தவறலும். மூன்றாவது வியூகம், அரசியல்வாதிகளின் ஐந்தாண்டு கால வரையறுக்கப்பட்ட காலத்தவணையும் அரச ஊழியர்களின் சாகாவரமும். நான்காவது வியூகம், இனப்பிரச்சனை தீர்ந்தாலும் அன்றாட பிரச்சனை தீராது. ஐந்தாவது வியூகம், நாட்டின் சட்டவாக்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அரச ஊழியர்களால் தோல்வியடைந்த நிலை என்ற ஐந்து வியூகங்களின் அடிப்படையில் எங்களுடைய வாதத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நீங்கள் கூறுகின்றீர்கள் இனப்பிரச்சனை தான் எங்களுடைய முக்கியமான பிரச்சனை என்றால், நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது. நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது என்றால் நான் போய் ஒரு மணி நேரத்திலே ஜிஎஸ்டினுடைய சைனை பெற்றுவிட்டு வர முடியுமா? இல்லை என்றால் அரச ஆவணங்களையும் அரச கடமை சித்திரவேலையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா என்பதை இந்த அவையிலே நாங்கள் கேள்விகளாக முன்வைத்திருக்கிறோம். சகோதரர்களே, அரசியல்வாதிகள் வெறுமனவே அவர்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு தரப்பு. இன்று இங்கே காணி ஒன்று வர வேண்டும் என்றால் அதற்கு அத்தனை அரச அதிகாரிகளினுடைய கையொப்பம் இல்லாமல் அந்த காணிகள் இங்கே வர முடியாது. நீங்கள் ஊழல்களை பற்றி பேசியிருந்தீர்கள், அரசியல்வாதிகளோட ஊழலை என்று. ஒரு திரைசேரியில் இருந்து வருகின்ற பணம் அந்த அந்த அமைச்சருடைய செயலாளரையும் அதற்கு கீழ் இருக்கின்ற அதிகாரிகளையும் தாண்டி எவ்வாறு ஐயா ஒரு அரசியல்வாதியால் கொள்ளையடிக்க முடிகின்றது? நீங்கள் உங்களுடைய வயிற்று பைகளை நிரப்பிக் கொள்வதற்காக அதே அரசியல்வாதிகளுடன் துணை நிற்கின்ற செயற்பாட்டை எதிர்த்தரப்பு விளங்கிக் கொள்ளவில்லை. அதனையும் தாண்டி அரசியல்வாதிகளை தாண்டி அரச உத்தியோகத்தர்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு காரணம் அவன் படித்தவன் ஐயா. அவனுக்கு தான் அந்த தாபன விதி கோவைகளிலும் சரி, அந்த கட்டமைப்பிலும் சரி என்னென்ன ஓட்டைகள் இருக்கின்றது, எதனூடாக சென்றால் தப்பிக்கலாம் என்று அரசியல்வாதிகள் பாவம் அது தெரியாதவர்கள் இவர்கள் தான் அதற்கு போதிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் ஐயா. இறுதியாக ஒரு விடயத்தை கூறி நான் முடிவடைகின்றேன். அவர்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மீனவ பிரச்சனை தொடர்பாக பேசியிருந்தார்கள், இராணுவத்திடம் மாட்டுப்படுகின்றார்கள் என்று. நீங்கள் தானேயா ஒரு பயங்கரவாத குழுவையே அழித்ததென்று உங்களுடைய யுத்த வெற்றிவாதத்திலே கூறிக்கொண்டிருந்தீர்கள். ஒரு கடற்படை இருந்த, விமானப்படை இருந்த, காலாட்படை இருந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை நீங்கள் தடுத்தர் என்றீர்கள். ஒரு எங்களுடைய கடல் பரப்பிலே இருக்கின்ற எங்களுடைய கடல் பரப்புக்கு சொந்தமாக இருப்பதில் ஒரு இராணுவம் பெறுகின்ற பொழுது உங்களால் மட்டுமே ஐயா தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு செயலாளருக்கு அங்கே எங்கேயா முடிவெடுக்க போகாமல் இருக்கின்றது. சகோதரர்களே, நீங்கள் காலங்காலமாக இந்த மேடைகளை கழுவியூத்தி பாவம் அந்த ஆட்டோக்கார தம்பிகள் போல எங்களுடைய அரசியல்வாதிகளை கழுவிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதனையும் தாண்டி உள்ளே அடிப்படையில் மாற வேண்டிய நாங்கள், நீங்கள் மட்டுமல்ல, எங்கள் தரப்பிலும் எங்கள் வீடுகளிலும் இருக்கிற அரச ஊழியர்கள் ஒவ்வொருவர்களும் எதற்கும் ஆமா போடாமல் அந்த வேலைகளை மக்களின் நினைவு கொண்டு செய்வார்களாக இருக்கின்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுடைய அரச உத்தியோகத்தர்களிலிருந்தே தொடங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றிகள் ஆயிரம்.
தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றார்கள். பொங்கல் விழாவுக்கு நடிகைகள் வந்தார்களே ஒழிய தீர்வு இன்னும் வரவில்லை. வடமாகாண சபைக்கு வந்த நிதியினை அப்படியே திருப்பி அனுப்பினார் வடமாகாண முதலமைச்சர். ஆனால் கர்ணமகாராசரை போன்று விதவைகளுக்கு வாழ்வளிப்பேன் என்று பார் லைசன்ஸ்களை வாரி வழங்குகின்றார். இது மட்டுமல்ல, மலையக மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடை கிடைக்கவில்லை என்றால் தீக்குளிப்பேன் என்று வடிவேல் சுரேஷ் அவர்கள் பகிரங்கமாக பேட்டி அளிக்கின்றார். அவர் இன்று வரை இறந்த பாடில்லை. இதிலிருந்து புலப்படுவது என்னவென்றால், இந்த அரசியல்வாதிகளினுடைய நிலைமைகளை அறிந்துதான் எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். எங்களுடைய தமிழ் இளைஞர்களுக்கு தெரிந்த விடயம் இந்த மூன்று பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை.
அடிப்படை பிரச்சனை இங்குதான் இருக்கின்றது. அழகாக கூறினார் பாருங்கள், இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட இடர் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்று. நான் முதலில் கூறியவாறு இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை அறிந்து இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பானது வெற்றி பெறவில்லை. இதுதான் அடிப்படை காரணம். அடுத்து அழகாக கூறுகின்றார் பாருங்கள், இந்த வாதத்தினுடைய கதாநாயகன் இந்த மூன்றாம் விவாதி தான். அழகாக கூறினார் பாருங்கள், இனவாதம் என்பது அன்றாட பிரச்சனையா என்று கேட்டிருந்தார். எனக்கு ஐந்து கேள்விகள் இருக்கின்றது. முதலாவது, காணி அரசாங்கத்தால் பிடுங்கப்பட்ட காணிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டனவா? அடுத்ததாக, அதிமேதகு ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற நேரம் மாத்திரம் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம்கள் இராணுவ முகாம்களானது வடக்கிலும் கிழக்கிலும் நிரந்தரமாக அழிக்கப்பட்டு விட்டனவா? மூன்றாவது, சேனல் போர்டீன் மூலமாக கிளம்பிய சர்ச்சைகள் அனைத்திற்கும் நீதி கிடைத்து விட்டனவா? இந்த மூன்றிற்கும் விடையானது ஆம், இல்லை என்றால் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் இனப்பிரச்சனை எங்களுடைய அன்றாட பிரச்சனையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை புரிய வேண்டும். எங்களுக்கு நீதிகள் இன்னும் கிடைக்கவில்லை. காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளுக்காக இன்றும் எங்களுடைய தாய்மார்கள் வாசலிலே விழிவைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உளவியல் பிரச்சனை இந்த மூன்று பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை. கூறுகின்றார்கள் அழகாக, அரசியல்வாதிகளானவர்கள் கல்வி கற்றவர்கள் என்று. அரசியல்வாதிகள் கல்வி கற்கவில்லையாம், அதால் அவர்களுக்கு மோசடி செய்ய தெரியாதாம். அரசு ஊழியர் கல்வி கற்றவர்களாம். இந்த ஓடி விளையாடு பாப்பா என்று விளையாடி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் தான் பதினொன்று ஊழல் மோசடி வழக்கிலே சிக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் கூறுகின்ற கல்வி கற்காத பாப்பாக்களாக இருக்க அரசியல்வாதிகள் தான் இந்த ஊழல்களை செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் பிரச்சனை எங்கு இருக்கின்றது? அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஐந்திற்கும் பத்திற்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் லஞ்சம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் கோடிகளில் ஊழலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தும் யாருடைய பணம்? மக்களினுடைய பணம். தமிழ் மக்களினுடைய வளங்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள். அடுத்ததாக ஒரு விடயத்தை கூறினார் பாருங்கள். அதாவது சென்ற சொல்லாடலிலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சொல்லாடலே ஒரு விடயத்தை கூறினார்களாம். அரச ஊழியர்களுக்கு ஐஎம் ஐஎம்எஃப் ஆனது அரசு ஊழியர்கள் சும்மாக சம்பளங்களை வழங்க வேண்டாம் என்று கூறினோம். அதே சொல்லாடல் தான் ஒழுங்காக அவர்கள் செவிமடுத்திருந்தால் ஒரு விடயம் விளங்கியிருக்கும். சிஐஏ பிஓசி என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சார்ந்ததர்களை தொடர்பான திணைக்களம் திணைக்களமானது இடம்பெற வேண்டும் என்று கூறினார். காரணம் என்ன? அரசியல்வாதிகளுடைய வெளிப்படையான நிதி கட்டமைப்பானது அவர்கள் இல்லை. வெளிப்படையாக அவர்கள் நிதிகளை சேர்க்கவில்லை. அதனால் ஊழல் மற்றும் லஞ்சம் தொடர்பான சார்ந்துதல் தொடர்பான ஆணைக்கள ஆணை திணைக்களங்களை உருவாக்க வேண்டும் என்று ஐஎம்எஃப் ஆனது பரிந்துரை செய்திருந்தது. அடுத்ததாக கிழக்கு மாகாணத்திற்கும் மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு சுமந்திரன் போராடினாராம். அரு அண்மையில் தான் அனுர திசாநாயக்க முன்னிலையில் கஜேந்திரகுமார் இருபது வருடங்கள் கழித்து இருபது பரிந்துரைகளை புதிதாக முன்வைத்திருந்தார். அந்த இருபது பரிந்துரைகளிலுமே கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரை பிரச்சனை குறிப்பிடப்படவில்லை. காரணம் என்ன? இங்கு அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கத்தினாலும் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளாலும் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் வாய்பொத்தி கைகட்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதை அறிந்துதான் தமிழ் இளைஞர்கள் பாராளுமன்றத்தில் புதிய பெறுபர்களை காண்பதற்காக திட்டங்கள் இறங்கினார்கள். ஆக இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கின்றது. எங்களுடைய தரப்பு வாதத்திற்கு வருவோமையானால் எங்களுடைய வாதம் இவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதி என்பவன் தமிழர் த சிறுபான்மையினத்தினையும் பெரும்பான்மையினத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் கைகளில் அதிகாரங்களை கொடுத்து அனுப்புகின்றோம். அவ்வாறு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அரசியல்வாதியானவன் தமிழர்களுடைய பிரச்சனையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். தமிழர்களுடைய பிரச்சனையையும் தமிழ் மக்களுடைய இடர்களையும் தீர்ப்பதற்கான வழிவகைகளை பாராளுமன்றத்தில் பேச வேண்டும். அதற்கு தான் அமைச்சு பதவிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அழகாக நாங்கள் அரசியலமைப்பு உதாரணம் காட்டினோம். நாங்கள் பல பல ஆய்வாளர்களையும் பல விடயங்களை குறிப்பிட்டு கூறியிருந்தோம். பல ஆதார நிதர்சன ஆதாரங்களை முன்வைத்திருந்தோம். இவர்கள் முன்னும் நடைமுறை ஆதாரங்களை கூறுகின்றேன் என்று பிதற்றிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு சுழலுக்களை சிக்கிக் கொண்டிருந்தார்கள். எங்களுடைய கோணங்கள் மூன்று தரங்களில் ஆராயப்பட்டிருந்தது. சிறந்த பிரதிநிதித்துவம் இல்லாமை அது நாங்கள் அழகாக விளக்கப்படுத்தியிருந்தோம். பிரச்சனை எவ்வாறு பிரதிநிதித்துவப்படுத்தாமல் அரசியல் லாபங்களுக்காக அரசியல்வாதி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இரண்டாவது தளத்திலே நாங்கள் முன்வைத்திருந்தோம். பிரச்சனைகளை உருவாக்குவதே அரசியல்வாதி தான். சிங்கள பேரினவாதர்கள் எங்களுடைய அன்றாட பிரச்சனைக்கு எவ்வாறு காரணமாக இருப்பதால் என்ற ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தோம். மூன்றாவது விடயத்தை நாங்கள் கூறியிருந்தோம். பாருங்கள், எவ்வாறு மக்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகப்படுத்துகின்றார்கள் என்று. நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிவான்களையும் அரச ஊழியர்களையும் கூட கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் தங்களுடைய துஷ்பிரயோ அதிகார துஷ்பிரயோகத்தினூடாக சீரடிய செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகளின் நிலைமை. எங்களுக்கு பதிமூன்றும் வேண்டாம், சமஷ்டியும் வேண்டாம், தனி நாடும் வேண்டாம், ஆயிரம் ரூபாய் சம்பளமும் வேண்டாம். எங்களுக்கு ஒரு ரூபாய் சோறு போடுங்கள் ஐயா, எங்களுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்தி காட்டுங்கள், அது மாத்திரம் போதும். இன்று கையில் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய பேச்சில் அதிகாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எங்களுக்கு வேண்டாம். அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். கல்வியை கையில் எடுங்கள், தயங்கி நிற்க வேண்டாம், என்ன செய்ய வேண்டும் என்று வயங்க நில்லுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றிகள்.